உங்களோட first day in this prestigious Ramakrishna College of Arts and Science. எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் இது. இந்த உங்களோட சந்தோஷம், உங்கள் பேரண்ட்ஸும் இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சூப்பர் ஹாப்பியாக இருப்பீங்க இன்னைக்கு. அதே மாதிரி இந்த ஹாப்பியான உங்களோட இந்த அக்கேஷனில் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அதுக்காக என்ன இந்த அழகான விழாவுக்கு இன்வைட் பண்ண மேனேஜிங் ட்ரஸ்டி அவர்களுக்கும், முக்கியமாக பிரின்சிபல் திரு சிவகுமார் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது சார் சொன்ன மாதிரி ரொட்டேரியன் சார் மாருதி சார் சொன்னாங்க, ஃபஸ்ட்டு டே பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இங்கே இருக்கிற எல்லாருக்குமே அந்த ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் எத்திராஜ் காலேஜில் பிஎஸ்சி ஜூ சேர்ந்தப்ப இப்படியே தான் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு மாதிரி வயிற்றுல கொஞ்சம் பூச்சி பறக்கிற மாதிரியும் இருக்குது. ஐயோ, அந்த யார் நம்மளுக்கு ப்ரொஃபஸர் யார், பக்கத்தில் உட்கார்ந்துருக்கவங்க நம்மளுக்கு ஃப்ரெண்டு ஆவாங்களா மாட்டாங்களா, யார் இப்படி பார்க்குறாங்க, ஐயோ இந்த காலேஜில் ஒரு மாதிரி பயமாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். உங்களுக்கும் அப்படி இருக்கா இல்லை ஒன்லி சந்தோஷமா? எல்லாம் இருக்கா? Okay, super. Okay, இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாமும் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், ஒரு நல்ல காலேஜில் என்னோட குழந்தைகளை விட்டுருக்கேன் அப்படின்னு. இப்போ நம்ம பிரின்சிபல் பேசும்போது நிறைய விஷயம் சொன்னார், என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எத்தனை கிளப் எல்லாம் இருக்குது இங்கே, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எக்ஸலண்ட்டான ஒரு, நானும் பார்த்துருக்கேன் இங்கே ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு, அப்படி ஒரு அழகான பிச்சு, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் இருந்து இதுலேருந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இங்கேருந்து வந்திருக்க உங்கள் ஒவ்வொருத்தருக்குமே இது எந்த அளவுக்கு நீங்கள் இருந்து இதை அழகாக பயன்படுத்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சில பேருக்கு இருக்கலாம், 1 or 2 students, very few maybe, ஐயோ நான் இருந்து ஐடி போகணும்னு நினச்சேன், இல்லாட்டி இன்ஜினியரிங் போகணும்னு நினச்சேன், இல்லை டாக்டர் ஆகணும்னு நினச்சேன், இல்லை எனக்கு நீட்டில் மார்க்ஸ் வருமோ இல்லையோ தெரியல, இல்லாட்டி நான் வந்து பிகாம் போகணும்னு நினச்சேன், இப்போ பிஏ எக்கனாமிக்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன், அப்படி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் மனசில் இருக்கலாம். பட் அதை இருந்து மனசில் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு இந்த மாதிரி அருமையான காலேஜில் இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் கிடச்சிருக்குன்னா அது ஒரு பிளெஸ்ஸிங்னு நினச்சிக்கோங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் அப்பா ஒரு டாக்டர், நானும் டாக்டர் ஆகணும்னு நினச்சேன். பட் எனக்கு சீட் கிடைக்கல, கொஞ்சம் மார்க்ஸ் குறைஞ்சி போச்சு. பட் அன்னைக்கு இருந்து எனக்கு கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. அன்னைக்கு ஐயோ நம்மளுக்கு டாக்டர் எம்பிபிஎஸ் சேர முடியலையே அப்படின்னு. ஏன்னா நான் பிஎஸ்சி ஜூ எத்திராஜில் படிக்கும்போது என் கூட படித்த சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்து அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாலெல்லாம் போய் சேர்ந்தாங்க. அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நம்ம எம்பிபிஎஸ் சேரலையே. ஆனால் இன்னைக்கு 0.00001% கூட எனக்கு அதில் கஷ்டமே கிடையாது. ஏன்னா அது கிடைக்காதனால தான் நான் இன்னைக்கு உங்கள் முன்னாடி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக நிற்கிறேன். இந்த மாதிரி இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேர்றது வந்து எக்ஸலண்ட் திங். இதுலேருந்து நீங்கள் வந்து எவ்வளோ விஷயங்களை சாதிக்கலாம். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சுட்டு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் தான் படிக்கணும் அப்படின்னு இல்லவே கிடையவே கிடையாது. நானும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் படித்தது தான். சயின்ஸ் பிஎஸ்சி படிச்சுட்டு எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு தான் நான் இந்த இப்படி யூபிஎஸ்சி எல்லாம் பாஸ் பண்ணி இங்கே வந்திருக்கோம் நாங்கள். ஸோ ஹாப்பியாக இருங்க. ஒவ்வொரு ஃபெயிலியர் நீங்கள் நினச்சிங்கன்னா அது ஃபெயிலியரே கிடையாது. ஃபெயிலியரில் ஒவ்வொரு ஃபெயிலியர்லேயும் நம்மளுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. நிறைய அது இருந்து நம்ம தான் பார்க்க தெரிஞ்சுக்கணும். நம்ம அதே மாதிரி நம்மளுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கணும், எப்போவுமே பாசிட்டிவான திங்ஸ் தான் நடக்கணும் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக நம்மளுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கவே கொடுக்காது. நாம் ஏதாவது ஒரு சேலஞ்சை ஃபேஸ் பண்ண அதை ப்ராப்ளமை சால்வ் பண்ணும்போது தான் ரியல் ஹாப்பினஸ் கிடைக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்கள் நிறைய விஷயங்களை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னா, கஷ்டமான எக்ஸாம் அதை ஐயோ எப்படி எழுதிருக்குமோ என்னமோ அப்படின்லாம் பண்ணிட்டு அதுலேருந்து நல்ல மார்க்ஸ் வரும்போது அப்படி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ அதே தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண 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 தான் உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வரும்போது தான் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். என்னடா இது ஃபஸ்ட் டே எதுமா ஃபெயிலியரு, நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ் இப்படியே பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு அந்த ஸ்கூல் டேஸ்லேருந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இப்போ காலேஜுக்கு.